மனிதனுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே தெய்வத்தை மையப்படுத்தி இருப்பதில்லை. ஆகையினால் சிலைகளை வீட்டில் வைப்பதை நான் தவிர்க்க தான் சொல்வேன். இந்த ஒரு அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு ரொம்ப சின்னதா இருக்கும் பொழுது அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா ரொம்ப பெரிய சிலையாக இருக்கிறது என்றால் அது உரிய இடத்தில், உரிய வழிபாட்டுக்குரிய இடத்துல கொண்டு சேர்க்கிறது தான் சரியான அமைப்புமா.
தெளிவான விடைகள் ஐயா உங்களுக்காகவே கொடுத்தாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, நிச்சயமா அதன்படி செய்யுங்க. மிக்க நன்றி ஐயா. அடுத்ததாக சுஜாதா ரமேஷ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. ஐயா வணக்கம், நரசிம்மர் எங்கள் குலதெய்வம், அவரை நாங்கள் வீட்டில் வைத்து வணங்கலாமா அப்படின்னு கேட்டேன்.
பொதுவாமா நான் எப்போதுமே சொல்லுவேன், குலதெய்வம் என்பது வீட்டிற்கு வெளியில் வாசலில் நம்மை காத்து நிற்கக்கூடியது. வீட்டிற்குள்ளே குலதெய்வத்தை எக்காரணத்தை முன்னிட்டும் அடைத்து வைக்கக்கூடிய முறை தவறு. அதை நிறைய ஜோதிடர்கள் இன்றைக்கு தவறாக வழிமொழிந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை வீட்டினுடைய விளக்கு மாடத்தில் குலதெய்வம் ஆட்சி புரிகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆலயத்திற்கு சென்று அங்கு நீங்க பொங்கல் வைப்பதன் மூலம் உங்கள் நாளை முழுவதும் அங்க ஸ்பெண்ட் பண்றதன் மூலம் தான் அதனுடைய அருள் கிடைக்கும். ஸோ நீங்க மாதத்துக்கு ஒரு முறை கூட குலதெய்வ கோவிலுக்கு போய் நேரா வணங்கிக்கோங்க. ஆனா குலதெய்வம் வீட்டிற்கு வெளியேவும் ஆகாய தத்துவத்தோடு கோபுரம் இல்லாமல் கூட காட்சியளிக்கக்கூடிய நிலையை கூப்பிட்ட உடனே எந்த கட்டுப்பாடும் இல்லாம வரணுன்றதுனாலதான் குலதெய்வத்துக்கு கேட்டோ பூட்டோ எதுவுமே இருக்காது. நீங்க கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் கிராமத்து குலதெய்வங்களுக்கு. ஆகையினால அதை ஆலயம் போயிட்டு வழிபடுறது தான் என்னை பொறுத்தளவுல சிறப்பு.